Hello friends, welcome to my channel Sri Andal Creations. அப்படின்னாலே ஆஃபரையும் அதிர்ஷ்டத்தையும் ஆன்லைன்லேயே தரக்கூடியதாங்க நம்மளோட சேனல். புதுசாக பார்க்குற வியூவர்ஸ் வந்தீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன்ற ஆல்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுறது மூலமாக அவங்களையும் பயன்பெற செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வாங்க நம்ம கலெக்ஷன்ஸ்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நல்ல ஐம்பொன் ஸ்டட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுலேயும் தங்கத்தை விட இன்னும் டாப்பாக இருக்க மாதிரியான இயரிங் கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த இயரிங்ஸ்லாம் பாருங்கள், உங்களுக்கு நல்ல ஒரு ஃபுல் ரூபியில் நல்ல இந்த பேர்ல் வச்சுருக்காங்க. ரொம்பவே ஹைலைட்டாக இருக்குது. இதோட ரீட்டைல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 500 ருபீஸ். நம்ம ஆஃபர் ப்ரைஸில் ஜஸ்ட் உங்களுக்கு 400 ருபீஸ் தான் கொடுத்துருக்கேன். ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. பின்னாடி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூ பேக் தான். நம்மள்ட்ட எப்போவுமே ஸ்க்ரூ பேக் மட்டும்தான் வரும். அதேமாதிரி இந்த ஸ்டோனெல்லாம் பார்த்தீங்கன்னா தங்கத்துக்கு வைக்கிற ஏடி ஸ்டோன் தாங்க இருக்கும் நம்மள்ட்ட. அது இல்லாமல் premium quality, number 1 quality அந்த மாதிரி மட்டும்தான் சேல் பண்ணிகிட்ருக்கோம். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வாங்கி ரீசேல் பண்ணுறாங்க, மறுபடியும் மறுபடியும் வாங்கின ஃப்ரெண்ட்ஸ் திரும்ப வாங்குறாங்க, நிறைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரெஃபரன்ஸ் பண்ணுறாங்கன்னா அதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் நம்மள்ட்ட குவாலிட்டி ரொம்பவே நல்லா இருக்குது அப்படின்றது மட்டும்தான். online payment மட்டும்தான், சிஓடி கிடையாது. அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு பேமெண்ட் பண்ணிவிட்டு உங்களோட அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா நாங்கள் கொரியர் அனுப்பி வச்சுருவோம். நெக்ஸ்ட்டு இந்த இது பாருங்கள். இதில் நல்ல ஒரு மல்டி கலர் பிங்க்கு, க்ரீன், இந்த பேர்ல் வந்து ஒயிட் இருக்கிறதுனால செம்மையாக ஹைலைட்டாக இருக்குது. ஒரு சில்க் சாரீக்கு இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் யூஸ்க்கு, ஒரு வெட்டிங்க்காக இந்த மாதிரிலாம் வியர் பண்ணுறீங்க அப்படின்னா வேறு லெவலில் இருக்கும். நல்ல ஒரு கிராண்ட் லுக்கு கொடுக்கும். அந்த மாதிரியான இயரிங்ஸ் எல்லாமே. இது எல்லாமே ஸ்க்ரூ பேக் தான். எல்லாமே பேக் சைடு எல்லாமே ஸ்க்ரூ பேக் தான். ரொம்ப ஹெவியாக வெயிட்டாகவும் இருக்காது. காது உங்களுக்கு தொங்கிட்டு அந்த மாதிரி வெயிட்டாகவும் இருக்காது. ரொம்பவே நார்மலாக இருக்கும். எவ்வளோ கிராண்டாக இருக்குது பாருங்கள் இயரிங்ஸே. ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே ஜஸ்ட் லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. நெக்ஸ்ட் இந்த இயரிங்ஸ் கூட பாருங்கள். இதுவுமே ஸ்க்ரூ பேக் தான் உங்களுக்கு. எல்லாமே பேக் சைடு பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூ பேக் வந்துடும். ரொம்பவே நல்லாயிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு விசிறி மாடலில் ரொம்பவே டிஃப்ரெண்ட் பேட்டர்னாக இருக்குது. இது மாதிரிலாம் நீங்கள் மேக்ஸிமம் வந்து ரேரான கலெக்ஷன். இதெல்லாம் வந்து காதில் போட்டாலுமே ரொம்ப யூனிக்காக இருக்கும். அப்படி இந்த பால் ஹேங்கிங்லாம் இருக்கிறதுனால ரொம்பவே ஹைலைட்டாக இருக்குது. ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே ஐம்பொன் இயரிங்ஸ் மட்டும்தான் இன்றைக்கி போட்டிருக்கிறது. எல்லாமே பார்த்திங்கன்னா எல்லாமே pure ஐம்பொன் இயரிங்ஸ் தான். நம்மள்ட்ட எப்போதுமே ஐம்பொன் இயரிங்ஸ், ஐம்பொன் கலெக்ஷன்ஸ் தான் நம்ம சேல் பண்ணிகிட்ருக்கோம். அது எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்குமே தெரியும். நெக்ஸ்ட்டு நல்லா ஒரு ஃபுல் ஒயிட்டில் ஒரு மேலே ஸ்டட்டு மாதிரி கீழே அழகாக அந்த மாதிரி ஒரு மூக்குத்தி பேட்டர்னில் இருக்குது. ஆனால் இது ரொம்பவே அழகாக இருக்குது, பார்க்கவே ரொம்பவே ட்ரெண்டிங்காக இருக்குது. நல்லா அரும்புலாம் வச்சு எவ்வளோ சூப்பராக இருக்குது. எல்லாமே pure ஐம்பொன் தான் உங்களுக்கு. ஸ்க்ரூ பேக்கில் ஸ்க்ரூவில் எப்படி நல்லா ஹெவியாக இருக்குது பாருங்கள். செம்ம ஹைலைட்டாக இருக்குது இயரிங்ஸ் வந்து. ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் நான் எல்லாத்துலேயுமே ப்ரைஸ் நான் ஆஃபர் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 399 ருபீஸ். நான் எல்லாமே உங்களுக்கு ஆஃபர் பண்ணி தான் கொடுத்துருக்கேன். அதேமாதிரி இதோட சைஸஸ்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே நார்மல் சைஸ் தான். ரெகுலர் யூஸ் போட்டுக்கலாம் அந்த மாதிரியான நார்மல் சைஸ். டிசைன் பார்த்திங்கன்னா நல்லா ஃபங்க்ஷன் யூஸ் போடுற அளவுக்கு நல்லா டிசைன் நல்லா யூனிக்காக இருக்குது. இது வந்து நல்ல ஒரு மல்டி கலரில் கொடுத்துருக்காங்க. ஃபுல் ஒயிட்டை விட இது இன்னுமே ஹைலைட்டாக இருக்குது. ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நெக்ஸ்ட்டு நல்ல ஒரு கிளாஸியான பிங்க் அண்ட் ஒயிட்டு. இதுவுமே செம்மையாக இருக்குது. எல்லா கலர்ஸுமே அவ்வளோ அருமையாக இருக்குது. டிசைன்ஸுமே ரொம்பவே யூனிக்காக இருக்குது. ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே ஜஸ்ட் ஃபார் உங்களுக்கு மீடியம் சைஸஸ் தான். ரொம்ப பிக் சைஸ், ஒரு சிலருக்கு பிக் சைஸ் போட்டு பிடிக்கும், ஒரு சிலருக்கு மீடியமாக தான் போடுவாங்க. ஸோ அது மாதிரி இது வந்து மீடியம் சைஸஸ் தான். ஆனால் டிசைன்ஸ் பார்த்திங்கன்னா இது மாதிரிலாம் வெளியில் எங்கேயுமே கிடைக்காது. நெக்ஸ்ட்டு பாருங்கள், இந்த ரூபி ஸ்டட்லாம் எவ்வளோ ஹைலைட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த ரூபி ஸ்டோனே அவ்வளோ ஹைலைட்டாக தெரியுது. அப்படியே செம்மையாக இருக்குது. நீங்கள் உண்மையாலுமே கோல்டில் கூட சேம் இந்த மாதிரி ஒரு லுக்கில் கிடைக்குமான்னு எக்ஸ்பெக்ட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது. அதில் உள்ளதில் ஏதாச்சும் ஒரு பெஸ்ட்டாக ஒரு கலெக்ஷன் தான் நம்ம வாங்கிட்டு வருவோம். ஆனால் இதிலலாம் ஐம்பொன் இதிலலாம் பார்த்திங்கன்னா நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுற டிசைனோட இன்னுமே ரொம்ப ரொம்ப யூனிக்கான டிசைன்ஸ்லாம் நிறையா கிடச்சிருக்கு. எல்லாமே ஸ்க்ரூ பேக் தான் உங்களுக்கு. ஸ்க்ரூலாம் நான் பாருங்கள் நல்லா ஹெவியாகவே இருக்குது. ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்துக்கும் நான் இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் ப்ரைஸில் தான் நான் ஆஃபர் பண்ணி கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது ஒரு டிசைன், முன்னே காமிச்சது ஒவ்வொரு டிசைன். ஸோ ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு டிசைனில் இருக்கும். இந்த சைடில் பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு டிசைனாக இருக்கும். ஏன்னா எல்லாமே சேம். அந்த ரூபி ஒயிட்டுக்கு அவ்வளோ ஹைலைட்டாக இருக்குது. ஆனால் எல்லாமே ஸ்க்ரூ பேக்கு உங்களுக்கு நல்ல பியூர் ஐம்பொன் இயரிங்ஸ் தான். நல்ல ஒரு லாங் லாஸ்டிக் வரும். நீங்கள் ஃபங்க்ஷன் யூஸ்க்கெலாம் போட்டு போகிறீங்க அப்படின்னா கொண்டு வந்து ஒரு நல்ல தண்ணியில் ஒரு துணியை வச்சு நல்லா பிழிஞ்சிட்டு ஜஸ்ட் அப்படியே தொடச்சிட்டு ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸில் போட்டு வைங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும், லாங் லாஸ்டிக் வரும். எப்போவுமே ஐம்பொன் யூஸ் பண்ணும்போது அப்படி தான் யூஸ் பண்ணணும். அதுதான் அப்போ தான் உங்களுக்கு ஒரு லாங் லாஸ்டிக் வரும். நெக்ஸ்ட்டு இந்த இயரிங்ஸ் பாருங்கள், அதே இதுதான் உங்களுக்கு டிசைன் மட்டும் தான் சின்ன சின்ன டிஃப்ரென்சஸ் வரும். ரொம்பவே நல்லாயிருக்கு கிளாஸியாக. சேம் அதே பேட்டர்னில் உங்களுக்கு நல்ல ஒரு ஃபுல் ஒயிட். என்ன தான் ஒரு சிலருக்கு வந்து கலர்ஸ்லாம் பிடிக்கவே பிடிக்காது. இந்த மாதிரி ஃபுல் ஒயிட் போடுறதுல ஒரு சிலருக்கு ரொம்பவே அல்லாத பிரிமியம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஃபுல் ஒயிட் லைக் பண்ணுறவங்க தாராளமாக இதை வாங்கிக்கலாம். அதே போல் இந்த மாதிரியான க்ரீன் வித் ஒயிட்டில் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க. க்ரீன் ஒயிட் எப்போவுமே ரொம்ப ரொம்ப ரேராக தான் வரும். அது என்னன்னே தெரில. ஆனால் க்ரீன் ஒயிட் வந்து ரொம்பவே ரேராக தான் வரும். அதேமாரி ஃபுல் க்ரீனும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரேரு தான். அதே இந்த full green full white with க்ரீனில் வேறு லெவலில் இருக்குது பாருங்கள். ஸ்க்ரூ பேக் தான், ஐம்பொன் இயரிங்ஸு ரொம்பவே ஹைலைட்டாக இருக்குது. ஸோ இதெல்லாம் ரேர் கலெக்ஷன். ஸோ பிடிச்சிருந்தா லிமிடெட் ஸ்டாக் மட்டும்தான். பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதில் இன்னும் 1 ஆர் 2 டிசைன்ஸ் இருக்குது, நான் டிஸ்பிளே பண்ணிடுறேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது அதுலேயே கொஞ்சம் டிசைன் மட்டும் கொஞ்சம் சிமிலியராக உங்களுக்கு வேறு மாதிரி வரும். இந்த சைடு வந்து இருக்கு இல்லையா, அது மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பேட்டர்ன் வந்து டிஃப்ரென்ஸாக வரும். நெக்ஸ்ட்டு அதே பாருங்கள், அதே இதுலேயே கொஞ்சம் சிமிலியர் பேட்டர்னாக இருக்கும். ஆனால் க்ரீன் ரொம்பவே நல்ல ஒரு சில இதில் ரொம்ப டார்க்காக கொடுத்துருப்பாங்க. அந்த க்ரீன் வந்து ரொம்ப ஹைலைட்டாக தெரியாது. இதில் வந்து லைட் க்ரீனாக இருக்கிறதுனால அந்த க்ரீனோட இது வந்து ரொம்பவே நல்லா ஹைலைட்டாக தெரியுது. அது இன்னுமே முக்கியமான ஒரு இது. அதுதான் அந்த இயரிங்ஸை வந்து ரொம்ப ஹைலைட் பண்ணி காமிக்கிறது.
நெக்ஸ்ட்டு இந்த கீழே அந்த ஸ்டோன் ஹேங்கிங் வேறு லெவலில் இருக்குது. நல்லா ஃபுல் ஒயிட்டில் அதுலேயும் செம்ம கிராண்டாக இருக்கும். நீங்கள் அப்படியே ஃபங்க்ஷன் யூஸ்க்குலாம் போட்டுக்கலாம், அவ்வளோ நல்லா கிராண்டாக இருக்குது. அதுலேயும் ஃபுல் ஒயிட்டு நீங்கள் எந்த ட்ரெஸ்க்கு வேணாலும் மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். ஜஸ்ட் ஒரு 40 ப்ளஸ்லேருந்தே நீங்கள் தாராளமாக போடலாம். அந்தளவுக்கு ரொம்பவே இந்த கீழே ஸ்டோன்லாம் பாருங்கள், இந்த நல்லா கொஞ்சம் பெருசு பெருசாக வச்சு அந்த கீழே அந்த அரும்புலாம் வச்சுருக்கறனால ரொம்பவே இந்த அண்டுலாம் அவ்வளோ நல்லாயிருக்கு. நல்லா எடுப்பாக தெரியும், அவ்வளோ நல்லாயிருக்கு. ஸோ பிடிச்சிருந்தா அடுத்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் பிங்க் அண்ட் ஒயிட்டு இந்த மாதிரி கலர்ஸ் கூட அவைலபிலிட்டி இருக்குது. மல்டி கலர் அந்த மாதிரி கலர்ஸ் கூட அவைலபிலிட்டி இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த டக்கு கம்மல், டக்கு கம்மல்லையுமே பார்த்தீங்கன்னா அழகாக மல்டி கலர் இருக்குது. கீழே நல்லா பால் ஹேங்கிங் இருக்குது. ரொம்பவே சூப்பராக இருக்குது. இதெல்லாம் நீங்கள் ரெகுலர் யூஸ் போடுறதுக்கு ரொம்பவே ஆப்டாக இருக்கும். ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்துலேயுமே நான் ப்ரைஸ் ஆஃபர் பண்ணி கொடுத்துருக்கேன். இன்றைக்கி கிஃப்ட் எதுவும் கொடுக்காதனால ப்ரைஸில் நம்ம ஆஃபர் பண்ணி கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டாலர்ஸ் வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க. இதில் மெரூன் இருக்குது, ஆரஞ்சு இருக்குது, ப்ளூ இருக்குது. இந்த மாதிரி ஒரு 4-5 கலர்ஸ் அவைலபிலிட்டி இருக்குது. பேக் சைடில் உங்களுக்கு நல்லா ஃபுல்லி க்ளோஸ்டில் வந்துடும். அந்த பெரிய ஸ்டோனுக்கு மட்டும் க்ளோஸ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா ஃபுல்லாக இங்கே நல்லா உங்களுக்கு க்ளோஸ்டாக வந்துடுறதுனால ரொம்பவே இதெல்லாம் சூப்பராக இருக்கும். நீங்கள் இது வந்து நல்ல மீடியம் சைஸ், நான் ஒரு பிக் சைஸ் டாலர் கூட காமிக்கிறேன். இதில் ஒரு செயின் கூட நீங்கள் மேட்ச் பண்ணி போடும்போது அந்த மாதிரி இயரிங்ஸ் வச்சு ரொம்பவே ஒரு கிராண்ட் லுக் இருக்கும். அதே இதிலே பாருங்கள், இது நல்ல பிக் சைஸ் டாலர், ரொம்பவே கிராண்டாக இருக்கும். அப்படி அது ஒவ்வொன்றும் இந்த சைடில் உள்ள இது பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் ஒரு டிசைனில். இது நல்ல ஒரு மெரூன், இது வந்து டார்க்கு க்ரீன், அந்த மாதிரி ரொம்பவே ஹைலைட்டாக இருக்குது டாலர்ஸ் வந்து. இந்த மாதிரி பெரிய டாலர் கூட நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து நம்ம ஆல்ரெடி ஏற்கனவே போட்டிருந்தோம் ரொம்ப நாளைக்கு முன்னாடி. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் ஆனால் இன்னமும் கேட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே ஜஸ்ட் உங்களுக்கு லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. அதே மாதிரி இந்த குட்டி மகாலட்சுமி ரொம்பவே க்யூட்டாக இருக்குது பாருங்கள். ஒரு மல்டி கலர் வச்சு ரொம்பவே கீழெல்லாம் நல்லா ஸ்டோன் ஹேங்கிங் கொடுத்து ரொம்பவே க்யூட்டாக இருக்குது. ஸோ இதோட ப்ரைஸ் நம்ம ஆஃபர் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இந்த மாதிரி குட்டியாக மகாலட்சுமி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க. அதுலேயும் பேக் சைட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இது மாதிரி ஃபுல்லி க்ளோஸ்டு தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. வியூவர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நமக்காக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நமக்காக வேல்யூபிள் கமெண்ட்ஸ் கொடுத்துட்ருக்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ரீசெல்லர் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you வாட்சிங் my channel. Thank you friends. Thank you so much.